பிரான்ஸ்லேருந்து எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சும்மா ஒரு அரை மணி நேரம் உங்களோட. இங்கே வந்து நேரம் ஐந்து ஐந்து நாற்பத்தஞ்சு, இந்தியா நேரம் ஒன்பதே கால். நேரம் இருப்பவர்கள் இணைந்து இணைந்து கொள்ளுங்கள். தமிழோடு விளையாடுவோம். சும்மா வார்த்தைகள், அதாவது வந்து வார்த்தைகளை கண்டுபிடிப்பது, அது சம்பந்தமாக ஒரு விளையாடுவோம். இணைந்து கொள்ளுங்கள். நேரம் கிடைப்பது. ஓகே ஷாஜான், எப்படி நலமா இருக்கிறீங்களா? நீண்ட நாளைக்கு பிறகு பார்ப்போம். கூடிய சீக்கிரம் ஏதாவது மேலதிகமாக எதுவும் பணம் கிடைக்கும் பட்சத்தில் வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு உதவி செய்வேன். இப்போ உதவி செய்கிற என்ன சொன்னால், ஏற்கனவே ரெண்டு மூணு உதவிகள் போய்கொண்டிருக்கிறதுனால என்னால் உதவி செய்ய முடியவில்லை. கண்டிப்பாக ஷாஜான் வந்து எனக்கு வேறு விதம் பணம் கிடைக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து அதுக்கான உதவியை நான் செய்கிறேன். தப்பாக நினைக்க வேண்டாம். வணக்கம் ராதாகிருஷ்ணன், எப்படி இருக்கிறீங்கள்? வணக்கம் லதா, எப்படி இருக்கிறீங்கள்? இந்த நேரம் லைவா? ஓகே, இங்கே வந்து அஞ்சே முக்கால். எனக்கு சாயந்தரம் இன்றைக்கு பின்னேரம் லீவு லீவுன்னு சொல்லி அப்போ வெளியில் வந்திருக்கிறேன். வெளியில் ஒரு அரை மணி நேரம் உங்களோட. சரி, அந்த தொடர்ந்து ஓகே பேசலாம் கண்டிப்பாக. தொடர்ந்து லைவ் போடுறதுனால இன்றைக்கு கொஞ்சம் தாமதமாகிவிட்டது. காக்கை சிறகினிலே நந்தலாலா, உந்தன் கரிய நிறம் தோன்றுது இங்கே நந்தலாலா, தீக்குள் விரலை விட்டாய் நந்தனாலாய், தீரும் இன்பம் முஷு. யா நான் ஒரு கேள்வி கேட்குறேன். அதாவது வந்து ஒரு பதிவு, அதாவது வந்து தமிழோடு விளையாடுவோம் ஒன்று போட்டு. சரி, நான் ஒரு வார்த்தை கொடுப்பேன், அதுக்குள்ள உள்ள வார்த்தைகளை நீங்கள் கண்டுபிடிக்கணும். குறைஞ்சது குறைந்தது வந்து ஐந்து வார்த்தைகள். நீங்கள் ஐந்து வார்த்தைக்கு மேலேயும் கண்டுபிடிக்கலாம். நான் குறைந்தது ஏன்னு சொன்னால் எடுத்த உடனே வந்து பத்து வார்த்தையிலிருந்து கேட்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் தேடும்போது. ஐந்து வார்த்தைகள் வந்து சுலபமாக தேடிடலாம். அதில் வந்து குறைந்தது ஐந்து வார்த்தைகள் முதலில். மேலதிகமாக இருந்தால் நீங்கள் அதுக்கு மேலதிகமாகவும் கண்டுபிடிக்கலாம். நான் சொல்கிற வார்த்தை வந்து மலை மலைச்சாரல் மலைச்சாரல் மலைச்சாரல். இச்சு வர முடியலையா? மலைச்சாரல், அதுதான். அதில் வந்து ஐந்து வார்த்தைகள் கண்டுபிடிங்க பார்க்கலாம். மலைச்சாரல்.
காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தன் கரிய நிறம் தோன்றுதிங்கே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தன் கரிய நிறம் தோன்றுதிங்கே நந்தலாலா. கேட்கும் மொழியிலெல்லாம் நந்தலாலா. பார்க்கலாம். ஓகே ஓகே அப்பா, நீங்கள் எனக்கு கொண்டு ஒன்றும் தரவேணாம், மருத்துவமனைக்கு கொடுத்து உங்கள். நான் உங்கள்கிட்ட பிறகு கதைக்கிறேன். சரியா? இது சம்பந்தமா? ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி. ஓகே, இப்போ கேள்விக்குள்ள போவோம். கேள்வியில் மலைச்சாரல். மலைச்சாரல் என்ற வார்த்தையிலிருந்து ஐந்து வார்த்தைகளை கண்டுபிடியுங்கள். அதுக்கு மேலதிகமாக கண்டுபிடித்தாலும் ஓகே தான், பிரச்சனை இல்லை. அது உங்களின் திறமை. உங்களோட சேர்ந்து நானும் கண்டுபிடிக்கிறேன். இச்சு வரும். மழை இல்லை, மழை இல்லை, மலை, லை, சின்ன லை இருக்குல்ல, இது வந்து மலை, மலை, மவுண்டன் இருக்குல்ல, மலை, மலை, மலைச்சாரல், சாரல் சரி, மலைச்சாரல். மழை வராது லதா, மழை வராது, மலைச்சாரல். இச்சி வரும் அதில் இடையில. மலை, மலை சாதம் இல்லை, இல்லை, உம் வராது. மலைச்சாரல். முகமது, மாலைச்சாரல் இல்லை, மலை, ம குரில், மலைச்சாரல். அந்த லை, லைக்கு பக்கத்துல இச்சு வரும், மலைச்சாரல். வணக்கம் வாங்க முகமது, வணக்கம் ரியாஸ், எப்படி இருக்கிறீங்க? நலமா? ஜீவா, இல்லை இல்லை, ம மழை வராது, இந்த மானா லை வராது, சின்ன லை இருக்குல்ல, இலைக்கு வரும் இல்லை, இலை, மலை, மவுண்டன். என்ன நான் சொல்றது மவுண்டனை சொல்றேன், மலை, மலைச்சாரல்.
நான் எழுதி காமிக்கிறேன். மலைச்சாரல். யா சாரல் ரா வராது, ட ட வரும். ரா வராதா? ரா வராது. யா வணக்கம் அக்கா, எப்படி இருக்கிறீங்கள்? ஜெகன் வணக்கம், வணக்கம், இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கிறீங்கள்? ஒரு கேள்வி கேட்டிருக்கிறேன். அதில் வந்து குறைந்தது ஐந்து ஐந்து வார்த்தைகளை கண்டுபிடிங்கள். மலைச்சாரல், மலைச்சாரல். ம் ஓகே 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 ஓகே, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, நான் பிறகு கதைக்கிறேன். நல்லா இருக்கேன் தம்பி, நன்றி நன்றி நன்றி. மலைச்சாரல், அதான் அந்த தமிழ் உச்சரிப்பில் வந்து லை லை லாய், அதே மாதிரி ட ரா ரெண்டு உச்சரிப்பும் கவனமாக இருக்கணும். என்ன சொன்னால் ஜீவா ஜீவா, மழை வராது, மலை அதாவது மவுண்டன், இந்த லை வரும். மலைச்சாரல் இச்சு வரும் லதா, இடையில ஒரு இச்சு வரும். யா மலை சாரல் லேசா சால் இச்சு. வாழ்த்துக்கள் லதா, வாழ்த்துக்கள். அதே தான் மலைச்சாரல், அதை தான் நான் சொன்னேன். ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம் தமிழன். மலைச்சாரல் லதா வாழ்த்துக்களா. ஐந்து, ஓகே. ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கிறீங்கள்? தமிழன், உங்களோட பேர் என்ன? வைத்தி. தலைகளாக தெரியுதா? ஓகே ஓகே ஓகே, தலைகளாக தெரியுதல்ல? நான் தலைகளாகவும் எழுதுவேன், எழுதி காமிக்கிறேன். <laughs> நான் இந்த எழுத்தை வந்து அப்படியே நான் இது வந்து எனக்கு வந்து தலைகளா இல்லை, உங்களுக்கு தலைகளா தெரியும். இப்படி காமிச்சா தெரியும் பாருங்க. இப்படி காமிக்கல தலைகளா தெரியும். இப்ப தெரியுதா? மலைச்சாரல்.
Jeeva Jeeva அப்போ இப்போ அங்கே மழை எப்படி பெய்யுதுன்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்கள்? நான் மலை, இது வந்து மலை, அதாவது வந்து மவுண்டன், மலை, லை, அந்த லை வந்து உச்சரிக்கும் போது வித்தியாசம் தெரியும். சரியா? மழை பெருசா இல்லை, தூறல் போடுது. இருக்கட்டும். முத்துநகை வணக்கம் ஐயா, எப்படிங்களா? மலை, மலை, லை வந்து மூன்று விதமா இருக்கு தெரியுமா? வளை, அது வந்து எழுதும் போது தான் அது அதோட வீரியம் தெரியும். தமிழ் உச்சரிப்பில் வந்து சில நேரம் வந்து பிழைகள் வரலாம் உச்சரிக்கும் போது. மலைச்சார் இலங்கையின் மலையக பிரச பிரதேசத்தின் அட்டன் நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளிவந்த ஒரு கலை இலக்கிய இரு மாத இதழாகும். இதன் முதல் இதழ் ஏப்ரல் மே மாத இதழாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வெளிவந்தது. விலை ரூபாய் மூன்று ரூபாய். Okay okay. உங்கள் தமிழ் எனக்கு பிடித்திருக்கிறது. நன்றி நன்றி நன்றி. தமிழ் வந்து என்ன சொல்றது, மலைச்சாரல் முத்துநகையே இந்த ம இத மலைச்சாரல் மலைச்சாரல் யா மலைச்சாரல்னு சொல்லி நான் மலையை சொல்லலை, வந்து மலை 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 பகுதியை தான், மலை சாய் சார்ந்த பகுதியை தான் சொன்னான். மலை மலைச்சாரல்னு சொல்லி மலையை நான் சொல்ல வரவில்லை. மலையில் உள்ள நீரோட்டம் இருக்குல்ல, நீரோட்டம் இருக்குல்ல, மலையில வந்து அருவி, அது மலையோட சேர்ந்து ஒரு ஒரு இது ஒரு இந்த இந்த மாதிரி வரும். அதனால தான் சொன்னேன் அந்த லைவ் அந்த மலையை நான் சொல்லவில்லை. சரியா? மலைச்சாரல், மலை, அதான் நான் திருப்பி திருப்பி சொன்னேன். மலை மலைச்சாரல்னு சொல்லி மலையை நான் சொல்ல வரவில்லை. மலை மலையிலிருந்து உருவாகிற ஒரு அதாவது வந்து ஒரு என்ன சொல்றது, மழை பெய்தா துமி என்று சொல்லுமில்ல, தூறல் சாரல், அந்த ஒரு ஒரு மலை அருவி, மலை அருவியிலேருந்து சாரல் வரும் பாருங்க, மலை அருவியிலேருந்து தூவானம்னு சொல்லுவார்கள். அந்த மாதிரி தான் நான் சொன்னது. சரியா? ராஜ் திலகம் அக்கா அக்கா ஐயா மலை சாரல் சால் மசால் சாலை யா வாழ்த்துக்கள் வாழி. Okay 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 okay.
எல்லாம் எல்லாம் அது வந்து சில விஷயம் வந்து எழுதும்போது நீங்கள் சொல்கிறது, நீங்கள் சொல்கிறது நீங்கள் ஒத்துக்கொள்கிறேன். மலை மலை மலையை வச்சு தான் நீங்கள் அந்த சாரல்ன்றதை எடுக்கிறீங்க. நான் மலையோரம் அறிவியலின் சாரல் அந்த மாதிரி வரும்போது தான் அது. இரவு வணக்கம் போபி சிவா, வணக்கம், எப்படி இருக்கிறீங்கள்? ஓகே, சந்தோஷம் சந்தோஷம். பிழை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அடுத்தது வந்து அடுத்த ரெண்டாவது இப்போ நான் சரியாக எழுதி காமிக்கிறேன். அப்போ உங்களுக்கு இது சுல சுலபமாக இருக்குன்னு சொல்வதற்கு. அடுத்த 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 அடுத்தது வந்து கலங்கரை கலங்கரை விளக்கம் இந்த மாதிரி வரும். கலங்கரை விளக்கம். இதிலிருந்து குறைந்தது ஐந்து வார்த்தைகள், அதற்கு மேலேயும் வார்த்தைகள் கிடைக்கும். குறைந்தது ஐந்து வார்த்தைகள் கூறுங்கள் பார்க்கலாம். கேள்வி. தூவானம், யா தூவானம் போட்டிருக்கோம் யா. மழை, அது ல ல எழுதும் போது நாங்கள் சொல்லும் போது வார்த்தையில வந்து மழை எப்படி பெய்யுதுன்னு கேட்போம். ஆனால் எழுதும் போது வார்த்தையில வந்து லை வந்து கண்டிப்பாக வேணும். மழை, மழை எப்படி பெய்கிறது சுத்தமாக எழுதும்போது. இது வந்து நாங்கள் வார்த்தையில் நாங்கள் சும்மா கதைக்கும் போது இந்த வார்த்தை வரும், மழை எப்படி பெய்யுது. ஆனால் எழுதும்போது மழை எப்படி பெய்கிறது. பதில் வந்து பெருசாக ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை வராது. அதான் அந்த அந்த எழுதும்போது உள்ள வார்த்தைக்கும் பேசும்போது உள்ள வார்த்தைக்கும் வித்தியாசம் இருக்கும். நீங்கள் வந்து இப்போ ஸ்கூ பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது பள்ளிக்கூடத்தில் வந்து ஒரு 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 விடை நீங்கள் கூறும்போது அது வேறு மாதிரி இருக்கும். ஆனால் நாங்கள் கதைக்கும் போது அந்த வார்த்தைகள் வந்து வேறு மாதிரி இருக்கும். அதான் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். ஜீவா, இது ஒரு சின்ன ஒரு உதாரணம். இது இது வந்து எழுதும்போது இந்த மாதிரி எழுத முடியாது. எழுதும்போது வந்து நாங்கள் சுத்தமாக தான் எழுதணும். அந்த ஒரு வார்த்தையை வந்து சரியான வார்த்தையாக உச்சரிப்பதற்காக தான் எழுதுறது. அதான் அந்த கேள்வி பதிலாக வரும். கூட கடிக்கணும். லதாமாவை கேட்டேன் நானா, பரவாயில்ல நானே சொல்கிறேன். ஓகே, சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். எல்லாம் ஒரு எல்லாத்தையும் வந்து நாங்கள் வந்து.
நல்ல விஷயமா எடுக்கணும் தானே, நல்ல விஷயமா எடுப்போம். என்ன தப்பாக நினைக்க வேண்டாம், தப்பாக எடுக்க வேண்டாம். ஆறில் காலன் கலன் களம் யாரில் களம். இது என்ன லைவ் சார்? இது வந்து கேள்வி. அதாவது வந்து ஒரு வா நான் ஒரு ஒரு முழு வார்த்தையை கூறுவேன், அதிலிருந்து நீங்கள் ஐந்து வார்த்தைகள் தமிழ் வார்த்தைகளை கண்டுபிடிக்கணும். தமிழோடு விளையாடுவோம். தமிழை கொஞ்சம் கதைக்கலாம்ன்றதுக்காக, தமிழை பற்றி கொஞ்சம் படிக்கலாம்ன்றதுக்காக, என்ன சொன்னால் ஆங்கிலம் தான் கூடுதலாக கலந்து வருது தமிழில் வந்து நிறைய இடங்களில் வந்து ஆங்கிலம் கூடுதலாக கலந்து வர்றதுனால வந்து நாங்கள் கொஞ்சம் தமிழில் பேச, படிக்க, கதைக்க கதைக்கிற நாங்கள் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும், இலங்கையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கதைக்கிறேன்னு சொல்லுவோம். இப்போ இந்தியாவில் வந்து பேசுகிறன்ற வார்த்தை நாங்கள் வந்து கதைக்கிறது. அந்த கதைப்போமா கதைப்போமான்னு சொல்லி ஒரு பாட்டு கூட வந்திருக்கு பார்த்தீங்களா? அதே மாதிரி இப்போ இந்தியாவில் வந்து தூக்கம்னு சொல்லுவோம், நாங்கள் சொல்கிறது நித்திரை. அப்போ பழைய பாடலேருந்து இருக்குது, அது இலக்கியத்தோட சேர்ந்த வார்த்தைகள் கூடுதலாக இருக்கிறதுனால நித்திரை என்ற வார்த்தை வந்து கூடுதலாக நித்திரை தான் பெரும்பாலும் உபயோகிக்கிறது. கலங்கரை விளக்கம், கலங்க, கரை, கலகம், கலக்கம். யா ஓகே, சந்தோஷம் அக்கா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். விரைக, முத்து நகையே, களம், கரை, விளக்கம், விளக்கம் என்று எழுதுங்கள். விளக்கம், கலக்கம், ஐயா விளக்கம், ஐயா விளக்க, விளக்க, விளக்கன்னு போடுறீங்க. ஓகே, விளக்க, ஆ கலங்கரை விளக்கம், கலைஞர் விளக்கு, கரை. ஜார்லின் வணக்கம், ஜார்லின் வணக்கம், வணக்கம். எப்படி இருக்கீங்கள்? நலமா? திடீர்னு வந்து இதாக இருக்குது. கவி, வரைக, விளக்கம், நிறைய வார்த்தைகள் இருக்குது. உண்மைதான். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.